Hi Tamilan, good afternoon. Dineshkumar hi hi Dineshkumar, good afternoon. Vijay ஹாய்ப்பா, என்ன பண்ணுறீங்க? எல்லோரும் சாப்பிட்டீங்களா நண்பர்களே? Prabhakaran hi, good afternoon. எல்லோரும் லைக்கை போட்டு பேசுங்க, லைக் போட்டு பேசுங்க, ஓகேவா? தூக்கமாக வருதா? சைடு பண்ணிட்டேன்னா அக்கா வரல. பண்ணியாச்சு பண்ணியாச்சு, கைட் பண்ணியாச்சு. ராம்ஸ்டாரு அப்படியே எரிச்சிருவேன், சரியா? காளியம்மன் சொல்லியிருக்கல, அப்படியே எரிச்சிருவேன் உன்னை. ஒழுங்கா ஓடி போயிரு. நிறைய பேர் என்னை சாமி பேரே சொல்லி சொல்லி சொல்கிறாங்கப்பா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு தமிழ். நிறைய பேர் சா சாமி பேரே சொல்லிகிட்டே இருக்காங்கல்ல. லுக்கிங் லைக் சாமியா? நான் மனசுல நினைச்சேன் ராம்குமார் சொல்லி மாட்டிக்கிட்டாரா. நந்து என்ன ராம்குமாரோட கூட்டா? ரியாலி ஒரு தேவதையை சாப்பிடாம இருக்கலாமா? ராம்குமாரே, ராம்ஸ்டாரே அக்கா உனக்கு புரியலையா? நீ அழகா இருக்க அக்கா, அப்படியே சம்சா சமசமா அம்மன் மாதிரி. அப்படியா? ஹைதராபாத்தா? ஹைதராபாத்தில் இருக்கிறவருக்கே வந்து காளியம்மன் மாதிரி தெரியுதான். பிரகாஷே கொஞ்சம் தமிழ் ஓகேவா? கொஞ்சம் தமிழ் ஏன் நீ இவ்வளோ பேசுறீ? நீ என்ன நிறைய தமிழ் தெரிஞ்சா நீ எவ்வளோ பேசுவ? அக்கா உண்மையா நீ அழகா இருக்க அக்கா. சாமி அசிங்கமா இருக்குமா? பட் அவர் காளியம்மான்னு சொல்லியிருக்க கூடாது, மகாலட்சுமின்னு சொல்லியிருக்கணும். காளி எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? கோயிலுக்கு போய் பயமா இருக்கும் நமக்கு, காளியம்மன் கோயில்லாம். சொன்னா அப்புறம் கோவம் வருதா இல்லையா? அந்த மாதிரி சொன்னா.
நன்றிங்க குருசாமி, நன்றிங்க. ராம்ஸ்டார் எனக்கு கோவம் வந்துடும் அப்புறம். தமிழை கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுட்டு நீ நிறைய பேசிட்டு இருக்கிற. இல்லை கேட்கக்கூடாதா நந்து? ரொம்ப நேரமாக கலாய்ச்சிட்டே இருக்காரு பாரு. அக்கா நான் உனக்கு ஒரு பாட்டு வச்சிருக்கேன், பாடவா? என்ன பாட்டு? என்ன பாட்டு சொல்லு, நல்ல பாட்டா பாடுற. காலினா கோபம், ஐப்ரோ நைஸ்னா கோபம். நிஜமா நீங்க ஏமா டைம் அவுட் பண்ணிட்டேன், பிளாக் பண்ணி விட்டியா? Simple assemble. எங்க இவனை காணோம், பிரசாத் ஆளையே காணோம். ஒரு தடவை சொல்லிட்டாங்க, நான் விட்டுருங்க. நெக்ஸ்ட் டாபிக் பேசுங்க. சும்மா சொன்னதே சொல்லிட்டு இருக்காங்களா? Lawrence hi hi, good afternoon Lawrence. நண்பர்களே அப்படியே ஒரு லைக்கை போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட்டு டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Boopathi thank you, thank you Boopathi.